திருவாளர் வெங்கடாசலம் அப்படிங்கிற பெங்களூர்லேருந்து வந்திருக்காரு. அந்த நீர் மருத்துவத்தின் மூலமாக உணவு இல்லாமல் எப்படி வாழ்கிறது, உணவை தவிர்த்து உணவு பழக்கத்தை, உணவு இல்லாங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, உணவு பழக்கத்தை எப்படி மாற்றி அமைப்பது, உணவு பழக்கத்தை எப்படி மாற்றுறது வந்திருக்காங்க. உணவு பழக்கிறது நமக்கு ஒரு லட்சம் ஆண்டாக இருக்குது. அந்த உணவு பழக்கம்னா நம்ம மனிதனுக்கு இயற்கையான மரணம் வராமல் சாவுல கொண்டே விடுது. அப்போ நாம் சாவை தவிர்த்து இயற்கையான ஒரு பழம் பழுத்து கீழே விழும்புற முக்தி நிலைங்கிறது இயற்கையில் இருக்குது. அதை கண்டுபிடிச்சி தான் இது வருது. இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்ததை மீண்டும் தோண்டி எடுத்து வந்திருக்கோம். பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. நல்ல பெங்களூர் தமிழர்கள் இருக்கனால புரியுது. ஆனால் பெங்களூர் மக்கள் கன்னடத்து மக்களுக்கும் மற்ற எந்த மக்களுக்கும் புரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தமிழில் தான் முதல் முதல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லா மொழியிலையும் வரணும். கன்னட மொழியில், தெலுங்கு மொழியில் அந்தந்த அரசாங்கம் அந்தந்த கவனம் செலுத்தணும். இன்னும் தமிழ்நாடு அரசாங்கமே வந்து இது கவனம் செலுத்தலை. தமிழ்நாடு அரசுக்கு எப்போ மாணவரசம் வருதோ அப்போ தான் வந்து உலகத்துக்கு விழிப்புணர்வு. இது அருமையான மருத்துவம். இது எல்லா யூனிவர்சிட்டியும் நான் கொடுத்துருக்கேன். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து யூனிவர்சிட்டிக்கும் அனைத்து அறிவியல் அறிஞர்கள், விண்வெளி அறிஞர்கள், இஸ்ரோ விஞ்ஞானிகள் அனைவரும் கொடுத்துருக்காங்க. இந்த கற்றுக்கிட்டோம்னா நாம் வந்து மருந்திலிருந்து விடுதலை பெற்றலாம். ஏதாவது கடுமையான நோய் ஏற்பட்டு கடுமையான சிதைவு ஏற்பட்டால் மட்டும்தான் வெளிக்காயங்களுக்கு நம்ம மருத்துவத்துக்கு போகலாம். உள்காயங்களுக்கு நாமளே மருத்துவம் பண்ணுறது இயற்கை முறை. அந்த முறையை தெரிஞ்சுக்கிட்டு கிட்டத்தட்ட மூணு மாதமாக அவங்க பின்பற்றி வராங்க. கடுமையான சர்க்கரை நோய், இந்த காலில் காட்டுங்க பாருங்க, கால் இருக்கிற வெரிகோஸ் நோய் ரொம்ப டேஞ்சரஸ், உலகத்திலே மோசமான நோய். வெரிகோ இப்போ அந்த அடையாளமே போயிடுச்சு, அந்த கருப்பு புள்ளிகள் தான் இருக்குது. இந்த வெரிகோஸ் நோயினால எவனாலும் குணமாக்க முடியாது. இது மாதிரி அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறதுல இது ஒரு இருக்கும், எப்படி ஒரு பத்து வருஷமாக இருக்குது இந்த பிரச்சனை. இந்த பத்து வருஷம் இருக்குது, பதினஞ்சு வருஷம் பிரச்சனை போய் பாருங்க, இந்த அடையாளமே இல்லை.
ப பதினஞ்சு வருஷம்.
இந்த முட்டியில் எப்படி ஆயிடுச்சு பாருங்க, உட்கார்ந்து எழுந்திருக்க முடியுமா உங்களால்?
ஆறாம்
பாருங்க, இதே வெரிகோஸ் வெயின் இருந்தால் ஒரு ஒரு வினாடி கூட இப்படி உட்கார முடியாது. என்னுடைய எடை வந்து எண்பது கிலோ இருந்தது. உங்கள் எடை இப்போ எவ்வளோ இருந்துச்சு ஆரம்பத்தில்?
ஆரம்பத்தில் எழுபத்தி ஆறு கிலோங்க, இப்போ ஐம்பத்தி ஏழு கிலோங்க.
இப்போ அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது கிலோ விஷம் இறங்கியிருக்கு. இன்னும் விஷம் இருக்குது, இன்னும் பத்து கிலோ விஷம் இருக்குது. அறிவுக்கான உடலை தவிர இது வந்து கொழுத்த உடல் கிடையாது. அப்போ உயிரை தக்க வைப்பதற்கான உடல் என்னங்கிறது கண்டுபிடிக்க போனால் அது எப்போ அந்த உடல் எடை கரைந்து நிற்குதோ அப்போ உண்மையான எடை வரும். அப்போ வந்து நீ இயற்கை மனிதனாக மாறிடுவீங்க, சிறந்த யோகியாக.
ஆ
அது நான் சொல்கிறது இல்லை, இயற்கையாகவே அதே சொல்லுது.
அதே சொல்லுது.
அதுதான் விஞ்ஞானம். சரிங்களா? சரி.